இந்த வாட்டி திருவாரூர் தேரை பார்க்கலாம்னு சொல்லிட்டு நான் பாட்டு திருவாரூர் வந்துட்டேன். சரி, கொஞ்சம் பசிக்க ஆரம்பிச்சனால அங்கேயே அன்னதானம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அங்க போயிட்டு எல்லா வெரைட்டியும் வாங்கி வச்சுட்டு ஒரு ஓரமா நின்னு நான் பாட்டுக்கு சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ வந்து நாலு பசங்க, ஆசியாவிலே மிகப்பெரிய தேரு உங்களால தான் இழுக்க முடியும், உடனடியா வாங்க அப்படின்னாங்க. சரி உடனே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடை கொடுத்துட்டு நான் பாட்டுக்கு கிளம்பிட்டேன். அங்க பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான கூட்டம். அவங்கள இடிச்சு தள்ளிட்டு உள்ள போய் பார்த்தா மக்கள் எல்லாருமே வந்து ஆட்டம் பாட்டம்னு சொல்லிட்டு ரொம்பவே என்ஜாய் பண்ணிட்டு ஜாலியா இருந்தாங்க. சரி நம்ம வந்த வேலையை பார்ப்போம்னு சொல்லிட்டு கயத்தை பிடிச்சி இழுக்க ஆரம்பிச்சேன். நம்ம இழுத்த உடனே தேர் சர சர சரன்னு வர ஆரம்பிச்சுட்டு அப்படின்னு நான் ஆரம்பத்துல நினைச்சேன். கடைசியில அது உண்மை கிடையாது. பின்னாடில இருந்து பொக்லின்ல தள்ள ஆரம்பிச்சாங்க. என்னோட சேர்ந்து பல லட்சக்கணக்கில் மக்களும் இந்த தேரை இழுத்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த தேரை ஏன் ஆசியாலே மிகப்பெரிய தேருன்னு சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இதோட வெயிட் மட்டுமே பாத்தீங்கன்னா 400 டன்னுங்க. இது மட்டும் இல்லாம 96 அடி உயரம், 31 அடி அகலம். இதோட பாத்தீங்கன்னா 300 அடிக்கு கயிறு இழுக்கிறதுக்கு மட்டும் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. தேரை இழுத்து நான் ரொம்பவே டயர்ட் ஆயிட்டேன். அதனால ஒரு இடத்துல ஃப்ரீயா மோர் கொடுத்தாங்க, அதையும் நான் குடிச்சிட்டேன். இந்த தேரை நீங்க இழுத்துருந்தீங்கன்னா கீழே கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க.